Welcome to Sujana kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபட்ஜி ப்ரௌனி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அட்டகாசமான சுவையில் நீங்கள் தான் செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு சுவையில் ரொம்ப டேஸ்டியாக ப்ரௌனி எப்படி ஈஸியாக வீட்டில் வெறும் கப் மெஷர்மெண்ட்டில், அதாவது நம்ம வீட்டில் எந்த கப்பு ஒரு கிளாஸ் கூட எடுத்துக்கோங்களேன், ஏதாவது ஒரு கப்பில் அந்த மெஷர்மெண்ட்டில் எப்படி சூப்பராக ஓவன் இல்லாமல், பேக்கிங் பவுடர் இல்லாமல், தயிர் இல்லாமல், கேக் டின் இல்லாமல், பட்டர் பேப்பர் இல்லாமல், டார்க் சாக்லேட் கூட இல்லாமல் செம்ம டேஸ்டியான ஃபட்ஜியான இந்த ப்ரௌனி செய்கிறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாமா? வாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அசத்தலான சுவையில் இந்த ஃபட்ஜி ப்ரௌனி எப்படி சூப்பராக டேஸ்டியாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தாங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கா, அதை மறந்துடாமல் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, இந்த ஃபட்ஜி ப்ரௌனி எப்படி செம்ம டேஸ்டியாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ரௌனி செய்யும் போது சிலருக்கு லைட்டாக சொதப்புங்க. அந்த சொதப்பல்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி பர்ஃபெக்டாக செய்யுதுன்ட்டு வீடியோவில் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லியிருக்கீங்க. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து எடுக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னாக்கா பட்டர் தாங்க, வெண்ணெய். சரிங்களா? இந்த வெண்ணெய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கல் மாதிரி எடுத்து வச்சுக்க கூடாதுங்க. இது நம்ம நல்லா 4 மணி நேரத்துக்கு முன்னாடி, நம்ம செய்ய போகிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சிடணும். அப்போ தான் அது என்னாகும், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பட்டர் பாருங்கள், அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கா? இந்த மாதிரி சாஃப்டாக இருக்க பட்டரை ஏதாவது ஒரு கிண்ணம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கப்பு எதுனாலும் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் கரெக்டாக ஒரு அரை கப் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக அளந்து கரெக்டாக அரை கப் எடுத்து வச்சுருக்கேன்னா, இப்போ இதை வந்து என்ன செய்றீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நம்ம வந்து இதை என்ன செய்ய போகிறோம், டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ண போகிறோம். மெல்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னாக்கா ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கோம். இப்போ நமக்கு அடுத்ததாக தேவையான பொருள் வந்து சாக்லேட். நம்ம வந்து டார்க் சாக்லேட் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நான் என்ன செஞ்சிருக்கேன்னா டைரி மில்க் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? டைரி மில்கில் என்ன செய்கிறேன்னா நம்ம வந்து கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு எடுக்க போகிறோம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாங்க. நம்ம அரை கப் பட்டர் எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சாக்லேட். இதை எடுத்து ரெண்டையுமே ஒன்றா போட்டுட்டு இதை என்ன செய்யணும், டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணிக்கணும். அது என்னடா டபுள் பாயிலிங் மெத்தடு அப்படின்னு கேட்குறீங்களா? அது ஒன்றுமே இல்லைங்க. கீழே வந்து ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க, சுடுதண்ணீர் வச்சுட்டு அந்த சுடுதண்ணீருக்கு மேலே இந்த சாக்லேட்டையும் வெண்ணையும் வச்சிங்கன்னா நல்லா அழகாக உருகி வந்துடும். அவ்வளோதாங்க. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இது உருகட்டும், ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததான் வந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கீங்க, ஜீனி தான். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை நைஸாக பவுடர் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு, 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், அடுத்ததாக வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு. நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல, அதுதாங்க நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். சோடா உப்பு போட்டுக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சலிச்சு இதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும் ஓரமாக. இப்போ அடுத்ததாக நான் 2 முட்டை எடுத்திருக்கேங்க.
கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த கேக் ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. இந்த மாதிரி 2 முட்டை எடுத்து ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கோங்க. நமக்கு எலக்ட்ரிக் பீட்டர்லாம் வேண்டாங்க, சாதாரண ஒரு ஸ்பூன், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. லைட்டாக கலர் மாறி வரும். இந்த மாதிரி மாறி வரும்போது நம்ம அரைச்சிருக்க சக்கரை இருக்குல்ல, ஜீனி அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துட்டு அதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வேகமாகவே பீட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக கலர் மாறி டார்க் எல்லோவாக இருக்கிறது இந்த மாதிரி இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட் எல்லோ வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோமா, முட்டை சேர்த்துருக்கோமா, இது லைட்டாக கவுச்சி அடிக்கும், ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும்ல, அதை போக்குறதுக்காக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூட நம்ம வந்து சாக்லேட்டும் பட்டரும் போட்டு மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதனால் கம்ப்ளீட்டாக ஆற விட்டுணுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு தான் இந்த முட்டை கூட சேர்க்கணும். அதை நீங்கள் சூடாக சேர்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு முட்டை ஃபுல்லாக வெந்து போயிருங்க. அதனால் நல்லா ஆறின பிறகு என்ன செய்கிறீங்க, நல்லா உள்ளே சேர்த்துட்டு நல்லா வேகமாகவே கலந்துக்கோங்க. அதாவது ரொம்ப வேகமாக வேண்டாம், பரவாயில்லாமல் ஒரு மீடியம் ஸ்பீடில் கலந்துக்கோங்க. சரிங்களா? இது நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்த பிறகு அடுத்தது நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது கூட இப்போ நம்ம வந்து சலிச்சு வச்சுருக்க மாவு, கொக்கோ பவுடர், சோடா உப்பு, உப்பெல்லாம் போட்டு சலிச்சு வச்சோம்ல, அந்த கலவையை இதில் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோங்க. நம்ம சேர்க்கும் போது என்ன செய்யணும், மாவை போட்டுட்டு வேகமாக கிண்டிடக்கூடாது. சரிங்களா? கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடுன்னு சொல்லுவாங்க. எப்படி நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி கிண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கிண்டுறதுல தாங்க நமக்கு வந்து நமக்கு மேலே அந்த ப்ரௌனிக்கு மேலே லேயர் ஃபார்ம் ஆகிறதே இருக்குது. நல்ல ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு என்ன செய்யணும், நடுவில் இப்படி ஒரு கோடு மாதிரி போடணும். நல்ல ஒரு சர்க்கிள் ஒரு கோடு, சர்க்கிள் ஒரு கோடு. இந்த மெத்தடில் நம்ம என்ன செய்யணும், மாவை கலக்கணும். ரொம்ப வேகமாக கலந்துட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக brownie கிடைக்காதுங்க. ஓகேங்களா? இது நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்துட்டு வந்துட்டு ஒரு நடுவில் ஒரு கோடு, இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்ச பிறகு பேலன்ஸ் இருக்கக்கூடிய மாவு இருக்கா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லா மாவையும் ஒன்று மட்டுமா ஒட்டமாக உள்ளே தட்டிட்டிங்கனாக்கா மாவு கட்டி பிடிச்சி நம்ம ப்ரௌனி கேக்கே வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் அந்த மாதிரிலாம் செய்யாமல் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டான brownie கரெக்டாக கிடைக்குங்க. இந்த அளவுக்கு நல்ல கட்டிகள் எதுவுமே இல்லாமல் மிக்ஸ் பண்ண பிறகு மாவுடைய இதை திக்னஸ் பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ அடுத்ததாக வந்து நான் இன்றைக்கி கேக் ட்ரேலாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. அந்த ஸ்கொயர் ஷேப்பில் உள்ளது அந்த மாதிரி எந்த கேக் ட்ரே நான் யூஸ் பண்ணலைங்க இன்றைக்கி. அடுத்ததாக வந்து பட்டர் பேப்பர் கூட நான் யூஸ் பண்ணலைங்க. பட்டர் பேப்பருக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பேப்பரில் லைட்டாக பட்டர் தடவி வச்சுருக்கேங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியுது இல்லையா? அதை என்ன செஞ்சுருக்கேன்னா அழகாக பிளேட் ஃபுல்லாக நான் பட்டரை தடவிட்டு போட்டு வச்சுருக்கேங்க. அப்புறம் என்னென்னாக்கா நம்ம வந்து மாவை நம்ம அந்த பிளேட்டில் ஊற்றும் போது என்ன செஞ்சிடக்கூடாது, வலிய வலிய ஊற்றிடக்கூடாதுங்க, ரொம்பவே கம்மியான அளவு தான் ஊற்றணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ப்ரௌனி கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததான் நான் கொஞ்சமாக டைரி மில்கை உடச்சி வச்சுருக்கேங்க. அதை இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் போட்டு விட்டுக்கோங்க, அழகாக இருக்கும். ப்ரௌனி வெந்த பிறகு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க அந்த சாக்லேட் கிடக்கும்போது. அடுத்ததான் என்ன செஞ்சுருக்கேனாக்கா, ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு பேர் தாங்க ப்ரீ ஹீட். அதாவது எப்படின்னாக்கா, நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சு 10 நிமிஷம் கழிச்சு இந்த திறக்கணும் இல்லையா, அதுக்கு பேர் தாங்க ப்ரீ ஹீட்டு. ஓகேங்களா? ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாக்லேட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சோம்ல மாவு, அதை தூக்கி உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் மணம்ங்க. அப்படி ஒரு மணம், நல்லா தரமான சம்பவம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க இது. அந்த அளவுக்கு டேஸ்டியாக, ரொம்ப நல்லா வந்து ஃபட்ஜியாக, ஃபட்ஜின்பாங்கள்ல அந்த மாதிரி ஃபட்ஜியாக அவ்வளோ டேஸ்டியாக நம்ம ப்ரௌனி வேறு லெவலில் தயாராகிடுச்சுங்க. இதை வந்து கம்ப்ளீட்டாக ஆற விடணும். ஒரு நாளைக்காவது கண்டிப்பாக ஆற விடணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும், கட் பண்ண ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நல்லா ஒன் டே ஃபுல்லாக விட்டுருங்க, நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்படியே சாப்பிட்லாங்க. எதுக்காக ஆற விடுறோன்னா, அப்போ தான் நமக்கு வந்து பீஸ் போட கரெக்டாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஆற விடுறோம். இப்போ சாப்பிட்டாலும் நாளைக்கு சாப்பிட்டாலும் சேம் டேஸ்ட் தாங்க இருக்கும். நீங்கள் இப்போவுமே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னென்னா, ஆறினா பீஸ் போட ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் நான் சொன்னேன், நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இந்த மாதிரி அழகாக பீஸ் போட்டுக்கோங்க. பீஸ் போடும் போதே பாதி பீஸ் காலி ஆகிடுச்சிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டில், ஓகேங்களா, நம்ம வந்து ஒரே கப்பில் தானே அளந்தோம். அதனால் நம்ம வீட்டில் எந்த கப் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன கப்பு இருக்கோ அந்த கப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் அதே மாதிரி அளந்துக்கோங்க. அளந்துட்டு நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய ப்ரௌனிக்கு நான் கேரண்டிங்க. வேறு லெவலில் தரமான சம்பவமாக சூப்பரான ஃபட்ஜி ப்ரௌனி அட்டகாசமாக ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Thank you.